எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ சில இந்த சங்கிகள்லாம் வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிட்டேன் குறைச்சிட்டேன்னு சொல்லி ஓவராக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்குறதுக்கே எச்சத்தனமாக இல்லை. ஏன் தெரியுமா? இப்போ இந்த எட்டு வருஷமாக யார் கூந்தலை பிடுக்கிறதுக்கு ஏற்றுனீங்க மக்களோடத? ஸோ இப்போ வந்து எல்லாரையும் வந்து கடங்காரனாக்கி பிச்சைக்காரனாக்கி ஒரு நேரம் சோத்துக்கே வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இப்போ வந்து நல்லவன் மாதிரி வந்து இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, இங்கே வந்து ஒரு சைடு வந்து ஓட்சோர் அப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிட்டு இதனால் வந்து ரெண்டரை லட்சம் கோடி வந்து நாட்டுக்காக நாங்கள் வந்து மக்களுக்காக வந்து சேமிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த எட்டு வருஷத்தில் எத்தனை லட்சம் கோடியை வந்து திருடிக்கிட்டு இந்த ரெண்டரை லட்சம் கோடியை கணக்கு கட்டுறீங்க சொல்லுங்கள். உண்மையாக சொல்ல போனால் டாட்டா அண்ட் அம்பானி இவங்க ரெண்டு பேரை தவிர பணக்காரங்கன்னு இந்தியாவில் யாருக்குமே யாரையுமே தெரியாது இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போது அதானி அப்படிங்கிற ஒரு குரூப்பே வந்து வெளியே தெரியுதுங்கிறதுக்கு காரணமே இவங்க தான். ஃபஸ்ட்டு வந்து டிமானிட்டேஷன் கொண்டு வந்தாங்க. சரி, டிமானிட்டேஷன் கொண்டு வந்தாங்கங்கிறது இவங்களாம் என்ன பண்ணியிருக்கணும், மக்கள் வந்து அலையக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஏதாவது வழி பண்ணியிருக்கணும். அதுவும் பண்ணாமல் இதெல்லாம் என்ன மாதிரியான எச்சத்தனமான ஒரு பாலிடிக்ஸ் நடக்குதுன்னே தெரியல. இதை வந்து பேசாமே இருக்க முடியல. இது வந்து பேசினா வந்து ஓவராக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கேவலமான, எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த அந்த ஒரு இது கூட இல்லாமல் முக்கியமான சாதனைகள் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டிமானிட்டேஷன், அதுக்கான ப்ராப்பரான ஒரு இது இல்லை. அடுத்து ஜிஎஸ்டி, அடுத்து என்னன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் வீட்டில் விளக்கேற்றுங்க, வெளியே வந்து டவார் அடிங்க, த குண்டாவை தூக்கிட்டு அப்படின்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா. இதை விட ஒரு ஜீனியஸான ஒரு ஆட்சி வந்து எங்கே எந்த நாட்டிலையுமே இருக்காது. ஒன்னா நம்பர் கேடி ஒஸ்டான ஆளுக தான் இவனுங்க வந்து. இப்போ இந்த எட்டு வருஷத்தில் வந்து எத்தனை லட்சம் கோடி வந்து நீங்கள் வந்து திருடிட்டு இந்த ரெண்டரை லட்சம் கோடி ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. மக்களாக இதெல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூரில் ஒரு ஸ்வீட் கடையில் வந்து இவங்க சங்கிகளோட ஒரு ஆள் வந்து கேட்குறாங்க, இப்போ ஜிஎஸ்டி விலையெல்லாம் வந்து இது பண்ணுறீங்களா, நீங்கள் ஒரு கிலோ மைசூர் பாய் எவ்வளோக்கு விற்கிறீங்க, எப்படி எவ்வளோ விற்றாலும் உங்க நீங்கள் வந்து ஓசியில் தானே வாங்கி தின்ட்டு போகிறீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஒரு ரோடு உருப்படியாக கிடையாது. கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நாங்கள் எல்லா நிதியும் கொடுத்துட்டோம், ஸ்டேட் கவர்மெண்ட் கொள்ளையடிக்குதுங்கிறீங்க. மக்களான பவர் இல்லாதவங்ககிட்ட யார்கிட்ட கேட்க முடியும்? பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.